குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை அருள்வார்.
வருவார் வருவார் சாயி வருவார் வருவார்.
அல்லா மாலிக்.
குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக உனக்காக பேசுகிறேன். நிம்மதியோடு வாழ்கிறேன்
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
என்று யாராலும் எளிதிலே சொல்வதில்லை. நீயும் கூட அப்படித்தான் இருக்கிறாய்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை அருள்வார்.
என்ன சொல்லுகிறாய்? என்னிடத்திலே நீ பிரார்த்தனைக்காக வருகிறாயே, அப்பொழுது நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? அப்பா பா நான் கொஞ்சம் கூட நிம்மதியாக இல்லை அப்பா என்று சொல்லுகிறாய். அதுதானே நிம்மதியோடு வாழ்கிறேன் என யாராலும் எளிதிலே சொல்லப்படுவதில்லை, சொல்லப்படுவதில்லை. இந்த உலகத்திலே வாழ்க்கை என்பது அவ்வளவு எளிதிலே நிம்மதியை யாருக்கும் தந்து விடுவதில்லை. அதுதான் உண்மை. அதே நேரத்தில் மற்றவர்களுடைய தவறை கவனித்துக் கொண்டே இருப்பவர்கள் தன்னுடைய தவறுகளை வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள். மற்றவர்களுடைய மற்றவர்களுக்கு அவர் அவர்கள் தவறு செய்தால் அவர்களுக்காக அவர்களே அவர்களே வழக்கறிஞர்களாகவும் அவர்களே அவர்களுக்கு நீதிபதியாகவும் மாறிவிடுகிறார்கள்.
எத்தனை எத்தனை வருடமானாலும் எழிலாய் மழலை தவழ்ந்திட வரத்தை கொத்தாய் கொடியாய் கோபுர வாழ் சத்தாய் சாயி கதிராய் அளிப்பார்.
ஆனால் மற்றவர்கள் தவறு செய்தால் அவர்களுக்கு இவர்கள் நீதிபதியாக மாறிவிடுகிறார்கள். பணம் இருந்தால் நீங்கள் உயர்ந்த மனிதன் என்று சொல்வார்கள். குணம் இருந்தால் நீ குப்பை, நடித்தால் நீ நல்லவன், உண்மை பேசினால் பைத்தியக்காரன், அன்பு காட்டினால் ஏமாளி, எடுத்து சொன்னால் கோமாளி.
பற்றியவர் பதம் பற்றிட வருமே, பரம பதம் பெற்றிட வருமே.
இதுதான் இந்த உலகத்தில் நடக்கிறது. இந்த இறைவன் தனக்கு பிடித்தவர்களுக்கே அதிக பொறுப்புகளை கொடுத்து அதன் பொருட்டு சோதனைகளையும் ஏற்படுத்தி பக்குவத்தையும் படுத்தி நிதானத்தையும் பரிசளிக்க விரும்புகிறான் என்பதை நீ புரிந்து கொள். அன்பு பிள்ளையே, நிலவை தூரத்திலிருந்து ரசிப்பதைப் போல சில உறவுகளையும் கூட தூரத்திலிருந்தே நீ ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சில வழிகள் சில வழிகள் இல்லாமல் இருக்கலாம்.
தன்னுடைய செயலும் தன்னுடைய வார்த்தைகளும் மட்டும்தான் சரி என்று வாதாடுபவர்களை மத்தியிலே அமைதி மட்டும் உன்னுடைய ஆயுதமாக வைத்துக் கொண்டிருக்கிறாய் நீ. அவர்களுக்கு புரிய வைக்கின்ற ஒரு நல்ல காலம் ஒன்று வருகிறது உனக்கு, நான் தருகிறேன்.
குடும்பத்தில் ஒற்றுமை குறைவாய் இருந்தால் கொடுப்பார் பொறுமையை பெருமையை தருவார்.
நீ யார் என்று அவர்களுக்கு அப்பொழுது உணர்த்துகிறேன். இந்த உலகத்திலே நிலை என்று ஒன்றும் இல்லை. இந்த உலகத்திலே, இந்த பூவுலகத்திலே ஒவ்வொரு சோகமும் ஒவ்வொரு துன்பமும் வாழ்க்கையிலே நல்ல பாடத்தை கற்றுத்தரவே உனக்கு வருகிறது என்பதை நீ புரிந்து கொள். ஒரு குரங்குக்கு ஒரு புண் போதும், அது இறந்துவிடும்.
வறுமையை ஒழிப்பார், செழுமையை தருவார், வாழ்வினை ஒளிவாய் ஒளிந்திட வருவார்.
அதை பெரிதாக்கி உடம்பெல்லாம் பெரிதாக்கி அது இறந்து போகும். ஆனால் ஒரு முட்டாளுக்கு ஒரு முட்டாளுக்கு ஒரு பிரச்சனை போதும். அந்த ஒரு பிரச்சனை வைத்து அந்த வாழ்க்கையே பிரச்சனையாக மாற்றி விடுவான். நீ அப்படியல்ல, நீ என் பிள்ளை. யாரும் உன்னுடைய கண்ணீரை பார்ப்பதே இல்லை இந்த உலகத்திலே. யாரும் உன்னுடைய கவலைகளை பார்ப்பதே இல்லை இந்த உலகத்திலே. யாரும் உன்னுடைய வலிகளை பார்ப்பதே இல்லை இந்த உலகத்திலே. ஆனால் எல்லோரும் உன்னுடைய தவறை மட்டும் பார்த்து கொண்டே இருப்பார்கள். அதுதான் அவர்களுக்கு வேலை. ஆனால் ஆனால் பா அப்படியல்ல, உன்னுடைய நல்லவற்றை மட்டுமே நான் கணக்கில் எடுத்துக்கொள்கிறேன். மனிதனும் நீயும், மனிதனாக இருக்கிற நீயும் என்னுடைய பிள்ளையாக இருக்கிற நீயும் வாழை மரமும் ஒன்றுதான்.
நாயக சக்தியில் நலமாய் தந்து நல்ல படிப்பை கருத்துக்கு தருவார்.
வாழை மரமும் நீயும் ஒன்றுதான். தேவைப்படுகின்ற வரை வைத்திருப்பார்கள் இந்த வாழை மரத்தை. தேவை முடிந்தவன் வெட்டி வீசி விடுவார்கள். தேவை முடிந்தவுடன் வெட்டி வீசி விடுவார்கள். சிந்தித்து செயல்படும். இதுவும் கடந்து போகும், அல்லது இதுவும் கடந்து போகும், அல்லது இதுவும் பழகி போகும்.
நல்ல வேலை நாம் பெற நம் கையில் எல்லா செல்வமும் எழிலாய்.
உனக்கு உனக்கு இந்த வாழ்க்கை பழகி போய்விட்டது. ஆனால் அந்த கணக்கை எல்லாம் நான் வைத்திருக்கிறேன். நல்ல கணக்கு. உன்னுடைய பாவ கணக்கை அகற்றிவிட்டு அதெல்லாம் நான் சுமந்து கொண்டு உனக்கு நல்ல கணக்கை எழுதி உன்னை இந்த வாழ்க்கை என்கின்ற தேர்விலே வெற்றி பெற வைக்கப் போகிறேன். அதுதான் அப்பாவுடைய வேலை. அதை நம்பினால் உன்னோடு நான் இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.